நாகர்கோவில் அருகே பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்ட மோட்டார் சைக்கிளில் சாகசத்தில் ஈடுபட்ட வாலிபர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகேயுள்ள சோதனை சாவடியில் நேற்று முன்தினம் வாலிபர் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் வாகன சாகசத்தில் ஈடுபட்டார். இதை கவனித்த போலீசார் அந்த வாலிபரை மடக்கி பிடித்து எச்சரித்து அனுப்பிவிட்டனர். பின்னர் அந்த வாலிபர் சிறிது தூரம் சென்றதும் போலீசாரை கேலி செய்தபடி மீண்டும் மோட்டார் சைக்கிளில் அதிக ஒலி எழுப்பியபடி சென்றார். மேலும் அதனை வீடியோவாகவும் பதிவு செய்து தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து நேற்று அந்த வாலிபர் போலீசாரின் கையில் சிக்கினார். பின்னர் அந்த வாலிபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் கல்லூரி மாணவர் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசாரின் அறிவுறுத்துதல் படி தான் செய்தது தவறு என பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்கும் வீடியோவை வாலிபர் வெளியிட்டார். அதில் அந்த வாலிபர் இருகைகளையும் கூப்பியபடி பொது மக்களிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார்.
வீட்டுல போயா நாளை ஆடியோனா.
என்ன எங்கேயோ பார்த்திருக்கேன், எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னியே, இன்னுமா என்ன தெரியல?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
24ஆம் தேதி நைட்டு கிறிஸ்மஸ் டிஜே பார்க்க நானும் என் ஃப்ரெண்டும் போயிருந்தோம். அப்போ பைக்கில் நல்லா சவுண்டாக இருந்துன்னு சொல்லி போலீஸ் எங்களை நிப்பாட்டினாங்க. நாங்கள் பைக்கை நிப்பாட்டாமல் பைக்கை வச்சு நல்லா முறுக்கிட்டு கையில் சிம்மலையும் கட்டிட்டு கெட்ட வார்த்தை எடுத்துகிட்டு போனோம். அது தப்பு. அந்த தப்பை நான் உணர்ந்துட்டேன். போலீஸ் சொல்லியிருந்தா எங்கள் நல்லதுக்கு தான். அது இனிமேல் நான் டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் மதிச்சு ஓட்டணும்.